ஒருவருடைய பழக்க வழக்கங்களை, அவருடைய ஒழுக்க நெறி சார்ந்த விஷயங்களை, ஹேபிட்ஸை மாற்றணும் என்று நாம் நினைப்போம் என்றால், அதை இப்படி செய்யுங்க, நாட்டி இதுல விளைவு இதா அமைஞ்சிரும் அப்படின்னு பயத்தை காட்டி அவரை ஒழுங்குபடுத்த நினைத்தாலோ, பனிஷ்மெண்ட் பண்ணணும்னு நினைத்தாலோ, சரி செய்யணும் என்று நினைத்தாலோ, டிசிப்ளின் என்ற பேர்ல என்ன விஷயங்களை அவருடைய லைஃப்ல நம்ம வந்து செலுத்த வேணும் என்று நினைத்தாலோ, அதற்குரிய மாற்றங்கள் சிறிது காலமா தான். ஆனா நீங்க அன்பு செலுத்தி பாருங்களேன். அன்பை நாம் முழுமையாக செலுத்தும் போது அந்த அன்பானது முழுவதுமா அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றிவிடும், அவருடைய இதயத்தை மாற்றும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே பிறரை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பதை காட்டிலும் நம்மை நாம் கட்டுப்படுத்துவதும் தான் மிகச்சிறந்தது. அப்படிப்பட்டவர்கள் தான் பவர்ஃபுல் பர்சன்ஸ், அப்படிப்பட்டவர்கள் தான் வல்லமை மிக்கவர்கள், இதயம் குணமாக்கப்பட்டவர். அன்பு செலுத்துவோம். திரும்பியும் ஒன்று சொல்லுகிறேன், பிறரை நாம் திருத்துவதற்கு நேரம் எடுத்துக்கொண்டால் அவர்களை அன்பு செலுத்துவதற்கு நமக்கு நேரம் இருக்காது. உண்மையான அன்பு அவர்களுக்குள் நிரந்தரமான மாற்றத்தை கொண்டு வரும் வாழ்க்கையிலே. நன்றி.